கோபி, நீங்கள் எனக்கு வேண்டான்னு ராதிகா எடுத்திருக்கிற முடிவு உறுதியாக இறுதியாக அதுவே வென்றதா இருந்தால் கோபி மாதிரி ஆண்களுக்கு சரியான பாடமாக இருக்குன்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியில் ராதிகா உறுதியாக நீ வேண்டாம், வெளியில் போயா, என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துக்க தெரியும், என் பிள்ளைய எனக்கு வளர்த்துக்க தெரியும், நீ உன் உடம்பை பார்த்துட்டு உன் அம்மா உன் பிள்ளைங்கன்னு அவங்களவே கட்டிட்டு அழு. நேத்தைக்கு பாக்யா இன்னைக்கு ராதிகான்னு நீ யாருக்கு வேணும்னாலும் உன்னோட சுயநலத்துக்காக துரோகம் பண்ணிட்டு போயிட்டே இருப்ப, அப்படிப்பட்ட ஆள் தான் நீ அப்படின்னு ராதிகா சொல்லாம கோபிக்கு நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி வெளியில கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவுதான் நீ ஃபீல் பண்ணுற மாதிரி நடித்தாலும் ஏங்குனாலும் ராதிகா மசியற மாதிரியே இல்லை. அவங்க படிச்சிருக்காங்க, அவங்க சொந்த காலில் அவங்களுக்கு நிற்க தெரியும்னு அவங்க அவங்க முடிவை அருமையாக எடுத்திருக்காங்க. ராதிகா நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே பாக்யா வீட்டுக்கு திரும்பி வந்த கோபி ஈஸ்வரி கிட்ட புலம்பிட்டு சத்தம் போட்டு அழுகிறாரு. அம்மா, நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன், ராதிகாவை இங்கிருந்து போகிறதுக்கு விட்டுருக்க கூடாது, அது மட்டும் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி இங்கே வந்திருக்க கூடாது, அதனால தானே ராதிகா மனம் விரக்தியாகி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, நான் தப்பான முடிவு எடுத்துட்டேம்மான்னு சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, டேய் கோபி, நீ என்ன தப்பான முடிவு எடுத்த, உன் உடம்புக்கு கொஞ்சம் ஆறுதலாக நல்லா இருக்கிற வரைக்கும் இங்கே எங்கள் கூட இருந்தது ஒரு தப்பா அப்படின்னு ஈஸ்வரி ஆறுதல் படுத்துகிறாங்க கோபியை. அதே சமயம் ஈஸ்வரிக்கு ஹார்ட் அட்டாக் வந்தவன் கோபி மறுபடியும் ஏதாவது ஸ்ட்ரெஸ் ஆகி ஏதாவது அட்டாக் வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம பையன் நம்மளை விட்டுட்டு ஒட்டுக்கா ஒரே அடியாக போயிடுவான்னு பயந்துட்டு, கோபி தப்பாக எடுத்துக்காத, நான் பண்ணுனது தப்பு தான், வா கோபி, நான் ராதிகா கிட்ட வேணாலும் மன்னிப்பு கேட்குறேன், அவளை இங்கேயே கூட்டிகிட்டு வந்து இதே வீட்டில் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், இனிமேல் ராதிகாவையும் மயூரியையும் நான் எதுவும் காயப்படுத்த மாட்டேன், அதுக்காக நீ இவ்வளவு உடஞ்சி போய் இவ்வளவு தேம்பி தேம்பி அழுதன்னா உன் உடம்பு எனத்துக்காகிறது கோபி அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, என்ன அத்தை பேசுகிறீங்க, இது என் வீடு, இது நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கீங்க, அப்போ ராதிகாவும் நானும் ஒரே வீட்டில் இருந்தால் உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஒரு மானம் மரியாதைன்னு ஊருலகத்தில் எதுவுமே இல்லை, எப்படி தான் அத்தை இப்படி அசிங்கமாக உங்களால் பேச முடியுது, நீங்கள் உங்களோட சுயநலத்துக்காகவும் உங்கள் மகனோட சுயநலத்துக்காகவும் எப்படி வேணும்னாலும் மாறிக்கிறீங்க, ஒரு ஸ்டெடிங்கிறதே உங்ககிட்ட கிடையாது, அதே மாதிரி அடுத்தவங்களோட மனநிலையையும் புரிஞ்சு ஒரு முடிவெடுக்கிறதே உங்ககிட்ட கிடையாது, சும்மா வயசு தான் உங்களுக்கு ஆகுது அத்தை, வயசுக்கேற்ற பக்குவம் சுத்தமாக இல்லை அப்படின்னு பாக்யா திட்டிட்டு இருக்கும் பொழுது என்ன பிரச்சனை, இனியா ஃபோன் பண்ணி அண்ணா இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரமாக இங்கே கொஞ்சம் வந்துட்டு போவேன் அப்படின்னா, அதனால தான் நான் பட வேலைங்களை கூட ஸ்டாப் பண்ணிட்டு இவ்வளவு சீக்கிரமாக இங்கே ஓடி வந்தேன், ஏம்மா என்னமோ அன்யூஷுவலாக தெரியுது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு எழில். உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் எழில், நேத்திக்கு நம்ம அங்கே டூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ராதிகா கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே எழில் கேட்குறாரு, என்னம்மா சொல்கிறீங்க, ராதிகா மட்டும் கிளம்பி போயிட்டாங்களா, அப்போ இவர் இங்கே இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாண்டா எழில், இதுதான் இங்கே இருக்காங்களே ரெண்டு பாச பெருந்தகைங்க, உங்கள் அப்பாவை அப்படியே வாழ வைக்கிற தெய்வங்க இனியாவும் உன் பாட்டி குலதெய்வம் கோவிலுக்கு போயெல்லாம் உன் அப்பா கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்களே, அவங்கள விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு. இவ்வளவு திருட்டுத்தனம் பாரு உன் பாட்டிக்கு, இவ்வளவு சுயநலம் ஆகாது எழில் அப்படின்னு சொன்ன உடனே எழில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, பாட்டி ஏன் பாட்டி உங்களை மாதிரி தானே ராதிகாவும் ஒரு பொண்ணு, அவங்களோட நிலைமையை நினச்சி பார்த்தீங்களா? அம்மாவுக்கு செஞ்ச துரோகம் துரோகம்தான். அம்மா அதில் பழகி அதிலிருந்து ஊறி வெளியில் வந்து இன்னைக்கு ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக நிற்கிற அளவுக்கு தெம்பாயிட்டாங்க. இப்போ ஒன்றும் நீங்கள் அப்பாவோட துணையை அம்மாவுக்கு தேவைன்னு நினச்சி சேர்த்தி வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் இத்தனை நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் அம்மா அது சுத்தமாக வேண்டான்னு தானே ராதிகா கூடவே அவர் போகட்டும் போகட்டும்னு போராடினாங்க. அப்புறம் ஏன் பாட்டி அப்பாவை இப்படி இழுத்து பிடிச்சி இங்கே வச்சு இப்போ ரெண்டு பக்கமும் சேராமல் இவரை தனிச்சு நிற்க வச்சுருக்கீங்க? எப்படியா இருந்தாலும் எங்கள் அம்மா பாக்யா இவர் கூட ஒன்றா வாழ்கிறதுக்கு சுத்தமாக விரும்பவும் மாட்டாங்க, அது நடக்கவும் போகிறது கிடையாது, அதுக்கு நானும் சம்மதிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி எழிலை பார்த்து சொல்கிறாரு, எழிலா என்னப்பா சொல்கிற, ஏன் நான் அந்தளவுக்கு உங்களுக்கு வேண்டாதவனா போயிட்டுனா அப்படின்னு கேட்குறாரு. உடனே எழில் சொல்கிறாரு, யோ நீ எல்லாம் ஒரு ஈன பிறவி, அதை பற்றி பேசினா என் நாக்கே கூசுது. எப்படி இருந்த எங்கள் அம்மாவை, ச்சே நீ எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு அன்னைக்கு விட்டுட்டு போன, அதை எல்லாத்தையும் மறந்துறதுக்கு நான் ஒன்றும் உன் அம்மா ஈஸ்வரி கிடையாது. ஏதாவது என் வாயில் கெட்ட வார்த்தை வந்துட போகுது, என் முகத்திலேயே நீ முழிக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த அந்த சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம் ஒரு மனுஷனுக்குங்கிற பாடத்தில் கொஞ்சமாக உணர்ந்து நான் இங்கே வந்துட்டு போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ராதிகாவே உன்னை வேண்டான்னு உதறிட்டு போகிற அளவுக்கு நீ கீழ்த்தரமாக அவங்கள நடத்தி இருக்கங்கும் பொழுது எனக்கு உன் மேலே இன்னும் மரியாதை குறைஞ்சிட்டே போகுது. அப்படியாவது சரி எங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்ட, அதோட விட்டுட்டு பேசாமல் ராதிகா கூடவாவது ஒழுக்கமாக வாழ்ந்தையா? இப்போ என்னமோ நீ வந்து இங்கே உன் அம்மாவையும் உன் பொண்டாட்டியையும் உன் பிள்ளைங்களையும் பார்த்து கரை சேர்த்தி வளர்த்து விடுற மாதிரி என்ன சீன் போட்டுட்டு 2 மாசமாக இங்கேயே டேரா போட்டுட்ருக்க. ஐயாவுக்கு அப்போ எல்லாம் அங்கே ராதிகா கூட போய் வாழணும்னு தோணலையா? இப்போ ராதிகா கிளம்பி போனதுக்கப்புறம் அவங்க மொத்தமாக உன்னை விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு பயந்துட்டு பின்னாடியே போய் கெஞ்சி இருக்க. ஆனால் ராதிகா கரெக்டாக தான் பேசியிருக்காங்க. என்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் இங்கே வந்து உங்கள் கூட இருந்து நானும் எல்லாரும் ஒன்றா இருக்கலான்னா உங்களுக்கு ஒத்துக்குவீங்களா கோபின்னு கேட்டாங்களே, அதே மாதிரி கேள்வியை இப்போ நான் கேட்க போகிற மிஸ்டர் கோபி, எங்கள் அம்மா ரெண்டாவதாக ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க கூட இதே வீட்டில் வாழ்ந்தா நீ இங்கே இருப்பியா? உன் மனசு கேட்டுக்குமா? அப்போது அதே மாதிரி தானே நீ ராதிகாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும்னு உன்னோட சந்தோஷத்துக்காக மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற உன்னோட சுயநலமான புத்திக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கிளி கிளின்னு கோபியை எழில் கிழிக்கும் பொழுது பாக்யா குறுக்க வந்து பேசுகிறாங்க.
சபாஸ், சூப்பர்டா எழில், நீ ஒருத்தந்தாண்டா என் வயிற்றுல பிறந்து நியாயமாக நேர்மையாக யாருக்கும் பயக்காமல் சரியான கேள்விங்களை சரியான நேரத்தில் கேட்குற. ஆனால் நீ கேட்டாலும் இங்கே இருக்கிற ஜென்மங்களுக்கு உரைக்க போகிறதே கிடையாது எழில். இன்னைக்கு சுயநலத்துக்காக ராதிகாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சு ஒன்றா வாழலான்னு உன் பாட்டியும் இனியாவும் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். நாளைக்கு இவங்களோட தேவை வேறு மாதிரி ஏதாவது மாறுச்சுன்னா அந்த சமயத்தில் ஏன் என்னை கூட வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டு அவங்களோட சந்தோஷத்துக்காக இங்கே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழலாம்னு நினைக்கலாம். அதனால் எழில், முக்கியமாக நான் இங்கே உன்னை வர சொன்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உறுதியாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் இந்த விஷயத்தில். இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி ராதிகாவா, நானா, உங்கள் அப்பாவா, உங்கள் பாட்டியா, நீயா, இனியாவான்னு அது இதுன்னு இழுத்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபி மாதிரி துரோகிங்க மூஞ்சியில் முழிக்கிறக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த 2 மாதமும் ராதிகாவுக்காகவும் அவங்க குழந்தைக்காகவும் எப்படியாவது இவரோட உயிரை காப்பாற்றி அவங்க கிட்ட ஒப்படைக்கணுமேனு பல்ல கடிச்சிட்டு பொறுத்துட்டு இருந்தேன். உங்கள் பாட்டி பண்ணுற அட்டூழியத்தையும் ராதிகாவை அவங்க கார்னர் பண்ணி பேசினதையும் உங்கள் அப்பா வழிய வழியே எனக்கு உதவி செய்கிற மாதிரி வர்றதையும் எல்லாத்தையுமே ஒரு சகிப்புத்தன்மைக்காகவும் பெருந்தன்மைக்காகவும் தான் நான் பொறுத்துட்டு இருந்தேன். மற்றபடி இவர் என்னோட முன்னாள் கணவர், உங்கள் அப்பா அப்படிங்கிற பாசம் எல்லாம் எனக்கு கிடையாது எழில். அதனால் நான் ஒரு முடிவு நிரந்தரமாக எடுத்துட்டேன். இரு எழில், நான் என்னோட துணிமணிகளை எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன், உன் கூட நான் வந்துடுறேன், என்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவியா அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. உடனே எழில் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் எதுக்கு இந்த வீட்டை விட்டு வரணும்? இது உங்கள் வீடு, நீங்கள் இங்கே தான் ராணி மாதிரி கெத்தாக இருக்கணும். நான் என்னோட பட வேலைங்களை கூடிய சீக்கிரமாக முடிச்சுட்டு திரும்பி இங்கே தான் வரப்போகிறேன். அதனால் உங்களை பார்த்துக்கிற கடமை என்னோடது, அதில் நான் என்றைக்குமே தவற மாட்டேன். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கவே வேண்டாம்மா. அதனால் நான் என்ன முடிவு எடுக்க சொல்கிறேன்னா, நீங்கள் இவங்க எல்லாரையும் வெளியில் போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரி, அச்சச்சோ என்ன இவன் நம்மளையும் சேர்த்து வெளியில் துரத்திடுவா போல அப்படின்னு நினச்சிட்டு, பாக்யா என்ன பாக்யா, நீ தான் பெரிய மனுஷி, எழிலுக்கு சொல்லணும். இப்போ எழில் சொல்கிறபடி நீ நடந்துட்டு அவனும் சேர்ந்துட்டு இப்படி 2 பேரும் சேர்ந்து பேசுனீங்கன்னா நான் கோபி இனியான்னு எங்கே போவோம் அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, எங்கேயாவது போங்க, எங்கேயாவது போய் செத்து ஒழிஞ்சு போங்க, எங்களுக்கு நீங்கள் வேண்டாம், உங்களை மாதிரி ஒரு செல்ஃபிஷ் வேண்டவே வேண்டாம், நீங்கள் எல்லாருமே சுயநலவாதிங்க. இவர் போனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துலையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அணு அணுவாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களை கேர் பண்ணி பார்த்துட்டேனா இல்லையா சொல்லு இனியா, சொல்லுங்க அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் சரியா, நீ மட்டும் என்ன, நீயும் வா, இங்கே வா, உன்னையும் தான் கேட்குறேன், உனக்கு ஏதாவது குறை வச்சேனா உங்கள் அப்பா உன்னை விட்டுட்டு போனதுக்கப்புறம் அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. உடனே 3 பேருமே தலையை குனிஞ்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் அப்பாவை நான் ஆப்ரேஷன் முடிஞ்சு அப்படியே ராதிகா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு வரலான்னு சொன்னேன்ல, அப்படி இருக்கும்போது 3 பேருமே பிடிவாதமாக இங்கே தான் அவங்க அப்பா இருக்கணும்னு எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க? உங்கள் அப்பா நல்லா இருக்கணும், உங்கள் அப்பா சந்தோஷமாக இருக்கணும், நீங்களும் அவர் கூட சேர்ந்துட்டு சந்தோஷமாக இருக்கணுங்கிற சுயநலத்துக்காகத்தானே. அப்போ அந்த இடத்துல நான் என்ன கஷ்டப்படுவேன், என் மனசில் என்ன முடிவு இருக்குது, என் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம சுயநலமாக பிடிவாதமாக அவங்க அப்பாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. அவரோட மனைவி ராதிகாவையும் அவர்கிட்ட இருந்து பிரித்து மறுபடியும் நீங்கள் சந்தோஷப்படணும்னு சுயநலமாக தான் ஒரு நினைப்பு நினச்சிருக்கீங்க, முடிவெடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க. ஆனால் உங்கள் அப்பா உங்கள் எல்லாத்த விட படு சுயநலவாதி. அவரோட சந்தோஷத்துக்காக இங்கேயே அவர் இருக்கணும், அவரோட சந்தோஷத்துக்காக ராதிகாவும் மயூரியும் இங்கேயே இருக்கணும். ஆனால் நான் ஒரு இளிச்சவாய் மாதிரி இவரோட சந்தோஷத்துக்காகவும் உங்களோட சந்தோஷத்துக்காகவும் என்னோட தன்மானம், என்னுடைய சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இவரோட ரெண்டாவது மனைவியை கூட்டிகிட்டு வந்து இங்கே வாழ்கிறத நான் பார்க்கணும், அதுதான் உங்களுக்கும் சந்தோஷம்னு அதையும் நான் பொறுத்துக்கணும்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க சுயநலவாதிகள். நிற்கிறாங்க பாக்யா. 3 பேருமே அழுதுட்டு நிற்கிறாங்க பாக்யா எழில் முன்னாடி.